இல்லை நாலு மரம் இருக்குது, வெளியே ஆள் கூப்பிட்டா வர மாட்டுறாங்க அப்படிங்கிறவங்க வந்து தாராளமாக இதை வாங்கிக்கலாம். அது நீங்கள் இதான் ஃபர்ஸ்ட் டைம் நான் வந்து மரம் ஏறுறேன் அப்படின்னா நீங்கள் ஒரு பாதி மரம் ஒரு டூ டு த்ரீ டைம்ஸ் வந்து ஒரு பாதி மரம் ஏறி இறங்கி பழகிட்டிங்கன்னா உங்களுக்கே ஈஸி ஆகிடும். இதனால் உங்களுக்கு எந்த ஒரு டிஃபிகல்ட்டிஸும் இருக்காது. அது போக நீங்கள் கீழே விழுந்துருவோமா அப்படிங்கிற மாதிரி ஒரு பயமும் இருக்காது. நீங்கள் அது ஏறும்போது பார்த்தீங்கன்னா தெரியும் அந்த கம்ஃபர்ட் எப்படி இருக்குது அப்படிங்கிறது. மரத்தை சுற்றி நம்ம தென்னை மரத்தில் இந்த ரோப் போடுறதுனால மரத்தை டேமேஜ் பண்ணுவோம் அப்படிங்கிற பயம் வந்து தேவையில்லை. மரத்தை வந்து அது டேமேஜ்லாம் பண்ணாது. இப்போ சப்போஸ் மழை ரெய்னி சீசனாக இருக்குது, மரம்லாம் வந்து ஈரமாக இருக்குது, அந்த ஸ்டேஜ்லேயும் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். இது வந்து கீழே ஸ்லிப் ஆகுது அந்த மாதிரிலாம் எதுவும் ஆகாது. ஏன்ஷியன்ட் டைமில் அவங்க யூஸ் பண்ணியிருப்பாங்கல்ல, அவங்களோட நம்மளோட லோடுக்கு வந்து அங்கே வந்து அந்த க்ரிப் இருக்கும், அவ்வளோதான். மற்றபடி இந்த இதில் நீங்கள் வந்து ஸ்லிப் ஆகிடுமா இல்லை அந்த மாதிரி நம்ம வெயிட்க்கு வந்து அது ஸ்டே ஸ்டேபிளாக இருக்காதா அந்த மாதிரி வந்து நீங்கள் எந்த ஒரு பயமும் தேவையில்லை. நல்ல ஸ்ட்ரென்த்தாகவே இருக்கும். இப்போ இவங்க ஏறுறாங்கல்ல, இவங்களோட வெயிட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எயிட்டி ஃபைவ் கேஜிஸ். அவங்க வந்து தாராளமாக ஏறுறாங்க. இந்த டூலோட மெக்கானிசம்னு பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் நீங்கள் வந்து கால் தூக்கும்போது அந்த ரோப் வந்து உங்களுக்கு விரியும். அப்போ நீங்கள் மேலே ஒரு ஸ்டெப் எடுத்து வச்சு மிதிச்சிங்கன்னா ரோப் டைட் ஆகிக்கும். இதே மாதிரி ஒவ்வொரு ஹேண்டிலுக்கும் அடுத்தடுத்த ஸ்டெப் மாதிரி இப்போ ஜஸ்ட் ஒரு லேடரில் ஏறுற மாதிரி மேலே கால் தூக்கி வச்சு ஏறிட்டு போயிட்டே இருக்கலாம். இதனால் உங்களுக்கு எந்த ஒரு டிஃபிகல்ட்டிஸும் இருக்காது. அது போக நீங்கள் கீழே விழுந்துருவோமா அப்படிங்கிற மாதிரி ஒரு பயமும் இருக்காது. நீங்கள் அது ஏறும்போது பார்த்தீங்கன்னா தெரியும் அந்த கம்ஃபர்ட் எப்படி இருக்குது அப்படிங்கிறது. நீங்கள் அதிலேருந்து நீங்களாக குதிக்கணும் அப்படின்னு நினச்சா மட்டும்தான் குதிக்க முடியும். மற்றபடி வந்து இது வந்து ஈஸியாகவும் நீங்கள் ஏறிக்கலாம். டைமும் உங்களுக்கு அவ்வளோலாம் கன்சியூம் பண்ணாது. இப்போ வீட்டில் ஒரு ரெண்டு மரம் இல்லை நாலு மரம் இருக்குது, வெளியே ஆள் கூப்பிட்டா வர மாட்டுறாங்க அப்படிங்கிறவங்க வந்து தாராளமாக இதை வாங்கிக்கலாம். அது போகவும் இப்போ நிறைய மரம் வச்சுருக்கிறவங்க வந்துட்டு இப்போ ஒரு நாலஞ்சு ஆள் போட்டிங்க அப்படின்னா நீங்கள் இப்போ இளநீர் வெட்டணுமா இல்லைன்னா மேலே வந்து ஏதாவது பெஸ்டிசைடு இது யூஸ் பண்ணுமா அந்த மாதிரி பட்சத்தில் வந்து ஏதாவது ஹெர்பிசைடோ இல்லை பெஸ்டிசைடோ ஸ்ப்ரே பண்ணுறதுக்கு அந்த மாதிரி எல்லா பர்பஸ்க்குமே வந்துட்டு இதை நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இனி வர ஜென்ரேஷனில் இப்போ பார்த்தீங்கன்னா மரம் ஏறுறவங்களே வந்து இந்த மரம் இந்த டூல் வந்து யூ வாங்கி யூஸ் பண்ணுறாங்க. Because உங்களுக்கு நார்மலாக ஏறும்போது நமக்கு ஃபிசிக்கலாகவும் கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். பட் இது வந்து ஃபிசிக்கலாகவும் உங்களுக்கு வந்து எந்த ஒரு ப்ராப்ளமும் இருக்காது. ஸோ நீங்கள் ஈஸியாக வந்து கிளைம் பண்ணிக்கலாம். இப்போ மட்டையை பிடிச்சி மேலே ஏறி அங்கேருந்து ஒர்க் பண்ணோம் அப்படின்னாலும் தாராளமாக நீங்கள் மேலேருந்து ஏறிக்கலாம். அந்த சைடில் ஒரு லாக்கிங் ஸ்க்ரூ இருக்கும், அதை டைட் பண்ணிட்டீங்கன்னா இந்த மெஷின் வந்து கீழே இறங்கும். சப்போஸ் உங்களுக்கு மரத்தை சுற்றி வரணுன்னாலும் இந்த மெஷின் யூஸ் பண்ணி இப்போ எப்படி ஸ்ட்ரைட்டாக கீழே வச்சிங்களோ அதே மாதிரி சைடு வச்சிங்கன்னா த்ரீ சிக்ஸ்டி டிகிரி அந்த மரத்தை சுற்றி வந்து வந்துக்கலாம். இந்த மரத்தில் அதே மாதிரி கீழே இறங்குறதும் சேம் தான். உங்களுக்கு இந்த மெஷின் வாங்கணும்னா அதில் கொடுத்துருக்கிற காண்டாக்ட் நம்பருக்கு வந்து காண்டாக்ட் பண்ணுங்கள். எல்லா டீட்டெயில்ஸும் வந்து ஃபர்னிஷ் பண்ணுவோம். நீங்கள் உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்தாலும் நீங்கள் அதில் வந்து கேட்டுக்கலாம். இந்த